அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் சொந்தங்களே, உறவுகளே. நான் இன்று விவசாயத்தை பற்றி பேச இருக்கிறேன். விவசாயிகள் இந்தியாவுடைய முதுகெலும்பு என்று நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் சொன்னார்கள். உள்ளவன் சேற்றிலே கால் வைக்காவிட்டால் நாம் எல்லோரும் சோற்றிலே கை வைக்க முடியாது என்று சொன்னவர் மகாத்மா காந்தி. இந்த இந்தியா சுதந்திரம் அடைகின்ற பொழுது ஆகஸ்ட் பதினைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைகின்றது. இந்தியா சுதந்திரம் அடைகின்ற பொழுது பிரிட்டிஷார் இந்தியாவில் உள்ள எல்லா வளங்களையும் சுரண்டு விட்டார்கள். குறிப்பாக இந்தியாவில் உள்ள கோயில்கள் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்தியாவில் உள்ள எஸ்டேட்டுகள் எல்லாம் கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கும் முஸ்லீம் மசூதிகளுக்கும் நூறு ஆண்டு குத்தகை என்ற பெயரிலே மிக குறைந்த விலையிலே எழுதி கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வாக்கிலே போட்ட ஒப்பந்தங்கள் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை தொடர்வதால் நூறு ஆண்டு கால ஒப்பந்தத்திலே நம்முடைய கிறிஸ்தவ சகோதரர்களும் முஸ்லீம் நண்பர்களும் இந்தியாவுடைய செல்வம் கொளிக்கக்கூடிய எஸ்டேட்டுகள் ஊட்டி, கொடைக்கானல், கேரளா, தமிழகத்தில் வளம் கொளிக்கும் கொடைக்கானல், நீலகிரி மற்றும் நமது மேற்கு தொடர்ச்சி மலைகள் போன்ற இடங்களில் இடங்களில் உள்ள இடங்களை எல்லாம் அந்த மிஷினரிகளும் மசூதிகளுடைய நிர்வாகிகளும் வாங்கி கொண்டு அதை அவருடைய மத பிரச்சாரத்திற்காகவும் அவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்தி கொண்டு நம் இந்தியாவினுடைய செல்வங்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் சென்ற பிறகும் நம்மளை சுரண்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. இந்தியா சுதந்திரம் அடைகின்ற பொழுது அதனுடைய முக்கிய நிர்வாகிகளாக இருந்தவர்கள் பண்டிட் ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி என்று அழைக்கப்படுகின்ற மோகன்சந்த் கரம்சந்த் காந்தி மற்றும் நம்முடைய சட்ட மேதை மதிப்பிற்குரிய டாக்டர் அம்பேத்கர், ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்களெல்லாம் அந்த முக்கியமான இடங்களில் இருந்தாலும் கூட அன்றைய ஆதிக்க சிந்தனையில் இருந்த பெரும் பணக்காரராக இருந்த நேரு நேரு அவர்கள் படிக்கின்ற காலத்திலே அவர் எந்த திசைகளில் சென்றாலும் அந்த திசைகளில் லண்டனில் படித்தார், சட்டம் பயின்றார். அவர் படிக்கின்ற காலத்திலே அவர் எந்த வழியிலே சென்றாலும் அந்த வழியிலே ஒரு கார் நிற்குமா. அந்த அளவிற்கு மிக வசதியானவர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. அவருடைய குடும்பம் பெரும் வணிக குடும்பம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும் என்று சொல்வது போல இந்தியாவினுடைய அனைத்து நாடுகளிலும் வர்த்தகம் செய்து அவரது தந்தை உலகளாவிய பணக்காரராக இருந்தார். அந்த பெரும் பணக்காரர் அந்த பெரும் பணக்காரர் தன்னுடைய பிள்ளை இந்திரா காந்தியை அற்புதமாக வளர்த்தார். காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டு அந்த அம்மையார் இரும்பு பெண்ணாக இந்தியாவை சிறப்பாக ஆண்டு வந்தார். அவருடைய சட்டத்திட்டங்கள் நாட்டிலே பல வளர்ச்சிப் பணிகளை ஏற்படுத்தியது, விவசாயத்திலே பல புரட்சிகளை ஏற்படுத்தியது. இந்தியா சுதந்திரம் அடைகின்ற பொழுதெல்லாம் ஒரு ஏக்கர் நிலத்திலே நெல் வந்து சில மூடைகள் தான் விளையும். ஆனால் இன்று முக்குருணி வகுப்பாட்டிலே பத்து மூடை நெல் விளைகின்ற அளவிலே நாம் விஞ்ஞான வளர்ச்சியில் விஞ்ஞானத்திலும் அறிவியலிலும் ஏன் நாம் சந்திராயன் சொல்லக்கூடிய அளவிற்கு நிலவிலே கால் மிதித்து செவ்வாய் கிரகத்துக்கு சென்று அதன் தன்மையை அறிந்து அங்கே நாம் சந்திர மண்டலத்திற்கு சென்று நிலவிலே காலை மிதித்து அங்கே மனிதன் வாழக்கூடிய சூழலை அறிந்திருக்கின்றோம். செவ்வாய் கிரகத்தில் மனிதன் வாழக்கூடிய சூழலை அறிந்திருக்கின்றோம். வளர்ச்சியடைந்த ரஷ்யா, அமெரிக்க நாடுகளெல்லாம் விண்வெளியிலே கட்டிடங்களை நிர்ணயம் செய்து அங்கே வாழக்கூடிய சூழலை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஐந்து ஆண்டுகளிலோ பத்து ஆண்டுகளிலோ நமது இந்தியா கூட மேலே சென்று இடங்களை பிடிக்கக்கூடிய அளவிற்கு விஞ்ஞானத்தில் நாம் வளர்ந்துவிட்டோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் கல்வி. ஒரு சமுதாயத்திலே ஒரு மனிதன், ஒரு உலகம், ஒரு குடும்பம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் கல்வி உரிமை. கேடில் ஒளி செல்லும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற பிற. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எப்பொருள் யார் யார் வைக்கிப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆக கல்வியின் மேன்மையை திருவள்ளுவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு எடுத்து வருகின்றார். கல்வியிலே சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் ஆள்வதும் பெண்களின் பாரினில் வந்தோம், அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று பாடிய புரட்சிக்கவி பாரதி பிறந்த மண்ணிலே நாம் பிறந்திருக்கின்றோம்.
அந்த காலத்திலெல்லாம் பெண் கல்வி மறுக்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்திலெல்லாம் சில நாடுகளிலே இன்னும் கூட பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்படவில்லை. முஸ்லீம் நாடுகளிலெல்லாம் பெண்களுக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டு வருகிறது. அந்த நாடுகளிலெல்லாம் பெண்கள் அடிமைகளாக நடத்தப்படுகின்றார்கள். பெண்கள் ஒரு போகப் பொருளாக, குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் மிஷினாக அவர்களை நாம் பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இந்தியா அப்படியல்ல. ஒரு சமய சார்பற்ற நாடு என்ற போர்வையிலே இங்கே வாழுகின்ற இந்துக்களும் மற்றும் சில இந்தியாவில் உருவாக்கப்பட்ட மதங்கள் சமய சார்பற்ற இந்த நாடு என்ற வகையிலே நாம் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றோம். கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலே போட்ட அரசியலமைப்பு சட்டத்திலே பல சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. உதாரணம்.